ஹாய் மக்களே, இந்த விநாயகரோட பேரை சொல்லி விதவிதமாக கொழுக்கட்டை செஞ்சு அவர் வைத்த மாதிரியே என் வைத்தையும் ஆக்குறதே ஒவ்வொரு வருஷமும் ஒரு கொள்கையாக வச்சுருக்கிறேன். இந்த முறை எங்கள் வீட்டு விநாயகருக்கு ஸ்பெஷல் கொழுக்கட்டை பண்ணி கொடுத்தேன். அப்படி என்ன ஸ்பெஷல் தானே கேட்குறீங்க? கடைக்கு போயிருக்கும்போது இந்த கடைக்கார அண்ணாச்சி ஒரு பலாப்பழத்தில் டேஸ்ட்டே இல்லை அப்படின்ட்டு ஃப்ரீயாக ஒரு பீஸ் கொடுத்துருந்தாங்க. ஓசி அப்படின்னா ஏசியில் இருக்கவங்க கூட வேணான்னா சொல்லுவாங்க. அண்ணாச்சி ஒன்று கூட தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அந்த பலாப்பழத்தை வச்சு தான் இன்றைக்கி ஸ்டஃப்டு கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். வெல்லத்தை உட உடைன்னு உடைக்கிறேன், உடையவே மாட்டேங்குது. விநாயகரை கூட கரைச்சிடலாம், ஆனால் எங்கள் வீட்டு வெல்லத்தில் அடுப்பில் போட்டு கூட அது கரையிறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்துருக்குது. இந்த பலாப்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வதக்கு வதக்குன்னு வதக்குனதுல பிள்ளையாருக்கு மாவு கொழுக்கட்டை பண்ணுன்னு என்ன தெரியல, என் கைக்கு மாவு கட்டு போடுற அளவுக்கு அவ்வளோ வலி ஆயிடுச்சு. ஸ்டஃப்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஆனால் கொழுக்கட்டை பண்ணுற அச்சு தான் இல்லை. கடைசியில் என் கைத்திறமையெல்லாம் காட்டி ஸ்டஃப்பை உள்ளே வச்சு கொழுக்கட்டையை பண்ணுனா என் கொழுக்கட்டையை நிலநடுக்கம் தாக்கிடுச்சு. அதே மாதிரி அங்கங்கே ஒரே வெடிப்புங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பர்.